ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான கிளியரான டீட்டெயில் இப்போ கிடச்சிருக்கு. அண்ட் அதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையுமே இருக்குது. என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னக்கூட்டி சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்படின்னா தான் இதற்கப்புறம் வரப்போகிற ப்ரோ கபடி கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் இப்போ கொஞ்சம் நாளாக வீடியோஸ் அப்லோட் பண்ணலை. ஸோ கிட்டத்தட்ட மைனஸ் அறுபது சப்ஸ்கிரைபர் கிட்ட போயிட்டாங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஸோ பார்க்குற எல்லாருமே தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்படின்னா தான் இந்த வீடியோவை இன்னுமே ஒரு நாலு பேருக்கு யூடியூப் காமிப்பான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேல்னாவ் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான கபடி வெப்சைட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தோட லாஸ்ட் வீக்கெண்ட், அதாவது கடைசி வாரத்தில் தான் இந்த ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை நடத்துறதுக்கான பிளானிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடியோட மேனேஜராக இருந்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினஞ்சாம் தேதி அப்படி இல்லைன்னா இருபதாம் தேதிக்குள்ளே நாங்கள் ப்ரோ கபடியோட ஆப்ஷன் நடத்துறதுக்கான பிளானிங்கில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் நிறையவே லீக் நியூஸஸ் இந்த கபடி பற்றி இப்போ ரொம்ப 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 அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தோட மிட்டில் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸாக்டான டேட் என்ன அப்படிங்கிறது தெரியலை. பட் மேக்ஸிமம் பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே இருக்கும். பட் எப்படியா இருந்தாலுமே இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை வச்சுருவாங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் அவங்க டேட்டை தள்ளி போட முடியாது. ஏன்னா கபடி வேர்ல்டு கப் இந்த ஜனவரி மாதம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ அதுக்குள்ளே நம்ம ப்ரோ கபடிக்கான மேட்சஸ் எல்லாத்தையும் நடத்தி முடிக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஆப்ஷனை கண்டிப்பாக ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு முன்னாடி வச்சாதான் டீம்ஸ் எல்லாமே இந்த ஆப்ஷனுக்கு அப்புறம் மேட்சுக்கு ரெடியாக முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஆகஸ்டோட முடிவில் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் நடந்தே தீரும். ரொம்ப ரேராக லாஸ்ட் இயர் வந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் தான் அதுக்கப்புறமும் அனௌன்ஸ் பண்ண டேட்டை சேஞ்ச் பண்ணக்கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண டேட்டுக்கு ஒன் மந்த் பின்னாடி தான் ஆப்ஷன் நடந்தது, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறமும். பட் இந்த வருஷம் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேர்ல்டு கப் இருக்குது. இன்னொன்று என்னமோ பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னீங்க, அது பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. பட் ஒரு அப்டேட் தான் என்னென்னா, நம்ம ப்ரோ கபடியை நடத்திக்கிட்டு இருந்த மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் இனிமேல் ப்ரோ கபடியை நடத்த மாட்டாங்க. அப்போ இனிமேல் ப்ரோ கபடியே நடக்காதான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம ஏகேஎஃப்ஐ இருக்காங்கள்ல, அதாவது அமச்சூர் கபடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் நம்ம மார்ஷியல் ஸ்போர்ட்ஸுக்கும் இடையில ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணப்பட்டது. பத்து வருஷத்துக்கான ப்ரோ கபடியை நீங்கள் நடத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஏகேஎஃப்ஐ சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதன்படி ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து இந்த சீசன் டென் வரைக்குமே ரொம்ப சூப்பராக நடத்துனாங்க மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ். பட் இப்போ அவங்களோட கான்ட்ராக்ட் முடிவுக்கு வந்திருக்கு. இதற்கப்புறம் வேறு ஒரு புதிய ஒரு நிறுவனம் தான் இந்த ப்ரோ கபடியை எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ அது யார் என்ன எந்த ஒரு அப்டேட்டுமே இப்போதைக்கு கிளியராக இல்லை. அண்ட் மேபி இது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் தள்ளி தள்ளி போகிறதுக்கான காரணம். இந்த நிறையவே நியூஸஸ் வந்துக்கிட்டு இருந்தது ஜூன் ஆர் ஜூலையில் எப்படியாவது இந்த ஆப்ஷனை வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போய் எப்படியாவது ப்ரோ கபடியை நடத்தினா சரிடா அப்படிங்கிற மாதிரி அப்டேட்க்கு நம்மளை வெயிட் பண்ண வச்சு கொண்டுட்டாங்க.
ஸோ இப்போ ஃபைனலி ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டேட் தள்ளி போனதுக்கான காரணமும் இதுவாக கூட இருக்கலாம். மேபி மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் மாதிரி வேறு ஒரு கம்பெனியை இன்னுமே ப்ரோ கபடி, அதாவது ஏகேஎஃப்ஐ தேடிக்கிட்டு இருக்கலாம். பட் என்னவாக இருந்தாலும் கண்டிப்பாக மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா ப்ரோ கபடிக்கு இவ்வளோ பெரிய ரீச் எடுத்து கொடுத்ததுக்கு மிகப்பெரிய பங்கு அவங்கக்கிட்ட இருக்குது. மொதல் சீசன்லேருந்து இப்போ அவங்களோட கடைசி சீசனான சீசன் டென் வரைக்குமே ரொம்பவே பிரமாதமாக நடத்தியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட பார்ட்னராக இருந்த நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ், அதாவது ஸ்டார்டிங்கில் ப்ரோ கபடியோட வளர்ச்சிக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸுமே ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருந்தாங்க. பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணி ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் எல்லா இடத்துலையுமே எல்லா லாங்குவேஜ்லேயுமே dubbing I mean commentary commentary கொடுத்து அதை நல்லாவே ஃபேமஸ் ஆக்குனாங்க. ஸோ ப்ரோ கபடியோட வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய பங்கு மார்ஷியல் ஸ்போர்ட்ஸுக்கும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கும் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு உண்மை. பட் அதில் மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் இதற்கப்புறம் ப்ரோ கபடியை நடத்த போகிறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. வேறு எந்த நிறுவனம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ப்ரோ கபடிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாகவும் இருக்கலாம். ஆனால் இது திடீர்னு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயராக கூட இருக்கலாம்.